பொன்மாலை நேரங்களே, என் நெஞ்சில் ராகங்களே, தூராத கோலங்களே, என் நெஞ்சில் என்னென்னவோ எண்ணங்களாடும் நிலை, என் ஆசை உன்னோரமே. வெண்ணீல வானில் அதில் என்னென்ன மேகம் ஊர்கோலம் போடும், அதில் உள்ளாடும் தாகம் புரியாதோ என் எண்ணமே அன்பே. என் இனிய பொன் நிலாவி, பொன் நிலவிலென் கனாவி, நிலவிலே புது சுகம் தரததத்தத, தொடருதே தினம் தினம் தரததத்தத. என் இனிய பொன் நிலாவி, பொன் நிலவிலின் கனாவி. கார்கால குளிரும் மார்கழி பனியும் கண்ணேயுன் கை சேர தனியும். கார்கால குளிரும் மார்கழி பனியும் கண்ணேயுன் கை சேர தனியும். இரவென்ன பகலென்ன தழுவே, இதழோரம் புதுராகமெழுதே. உன்னிடம் மயங்குகிறேன், உள்ளத்தால் நெருங்குகிறேன். எந்த உயிர் காதலியே, இன்னிசை தேவதையே, உன்னிடம் மயங்குகிறேன், உள்ளத்தால் நெருங்குகிறேன். மார்கழியில் மாலையிலே மலர்ந்ததொரு மல்லிகை பூ, யார் வருவார், யார் பறிப்பார், யார் அறிவார் இப்போது? பொன்னென்ன பூவென்ன கண்ணே, உன் கண்ணாடி உள்ளத்தின் முன்னே, ஒரு கல்யாண பெண்ணாக உன்னை புவி காணாமல் போகாது பெண்ணே.
வெள்ளித்தேரில் உள்ள சிலைக்கு என்னால் திருநாளோ, மின்னல் மேனி மேகக் குழலா தன்னை அறிவாளோ. வெள்ளித்தேரில் உள்ள சிலைக்கு என்னால் திருநாளோ, மின்னல் மேனி மேகக் குழலா தன்னை அறிவாளோ. பால் வண்ண பூமுல்லை பார்த்தால் போதாதோ, பாலைவனத்தில் காவிரியாறு பைரவி பாடாதோ. தென்றலுக்கே என்றும் வயது 16 அன்றோ, செவ்வானத்தில் வண்ண நிலாவும் நின்னவள் தான் அன்றோ. தென்றலுக்கே என்றும் வயது 16 அன்றோ. பின்னிய கூந்தல் கரிநிற நாகம், பெண்மையின் இலக்கணம் அவளது தேகம். பின்னிய கூந்தல் கரிநிற நாகம், பெண்மையின் இலக்கணம் அவளது தேகம். தேவர்கள் வளர்த்திடும் காவிய யாகம், அந்த தேவதை கிடைத்தால் அது என் யோகம், அது என் யோகம். ஒரு புறம் பார்த்தால் மிதிலையின் மைதிலி, மறுபுறம் பார்த்தால் காவிரி மாதவி. ஒரு புறம் பார்த்தால் மிதிலையின் மைதிலி, மறுபுறம் பார்த்தால் காவிரி மாதவி. முகம் மட்டும் பார்த்தால் நிலவின் எதிரொளி, முகம் மட்டும் பார்த்தால் நிலவின் எதிரொளி, முழுவதும் பார்த்தால் அவள் ஒரு பைரவி, அவள் ஒரு பைரவி, அவள் ஒரு பைரவி. அதிசய ராகம் ஆனந்த ராகம் அழகிய ராகம் அபூர்வ ராகம். நன்றி, வணக்கம். இந்த பாடலை நான் கேட்ட பொழுது 5 பாடலை எடுத்து, முதல் பாடலை உங்களுக்கு தெரியும், பல்லவி அனுபல்லவி சரணம் என்று பாடுவார்கள். மிகவும் கஷ்டம் சரணத்திலிருந்து பல்லவிக்கு போவது. நான் யோசிச்சு போட்டு இப்போ 2-3 நாளை முன்னே தான் இப்போ டெக்னாலஜி இருக்கிற வரைய கட் பண்ணி ஜாயின் பண்ணி போட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தணிகராஜன் அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி. அருமையான ஒரு அனுபவமாக இருந்தது அந்த அனைத்து பாடல்களையும் ஒன்றாக கேட்கின்ற பொழுது.